ஆனால் அந்த டைமுகளில் இவர்கள் இந்த வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவைகள் சொன்னது ஆமி போலீஸ்ன்னு சொல்லி, ஆமி போலீஸும் இல்லை, வெள்ளை வேனும் இல்லை. இவைகள் இந்த சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஆண்டனி முத் அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் பத்து பன்னெண்டு பொடிகளை வச்சுருந்தது. அவர் தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்காச்சும் அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்க தான் போய் அதை செஞ்சு போட்டு வாரது. மண்டதீவில் வந்து புதகுழின்னு சொல்லி அது இந்த கிணத்துல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கிழமைக்கு முதல்ல நான் அறிஞ்சேன். நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிப்பாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே, அந்த இது இருந்தது. அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் போய் பார்க்க போன இடத்துல ஒரு பதினஞ்சு பொடியில் பின்னு கையை கட்டி வச்சுருந்தது. அதில் ஒரு பதிமூன்று வயசு பொடின்னு ஒருத்தர் இருந்தான். இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரிய தெரியாது. அப்போ நான் தான் இவரோட போனது. போனதெல்லாம் பின்னே கையை கட்டி வச்சுருந்தது. கதைச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை, இவர் டக்ளஸ் விட சொன்னதோ சுட சொன்னதோ தெரியாது. படிச்சத்தம் கடிச்சு எல்லாம் முடிஞ்சுக்காது.
இப்போது நீங்கள் அந்த எதிர்பார்த்த விடயத்தை பார்த்து முடித்திருப்பீர்கள். அந்த விடயங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே வெகு விரைவில் இன்னும் பல வழக்குகள் அடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நேற்றைய தினம் சுரேன் ராகவன் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார். நீதியமைச்சர் அது தொடர்பில் முறையாக முறைப்பாடுகள் அல்லது அது தொடர்பான கருத்துக்களை பகிர்கின்ற பட்சத்திலே அவை தொடர்பில் பரிசீலிக்க முடியும் என்று நீதியமைச்சர் அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். இது நீதியமைச்சு சார்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய கருத்துக்களை நீதியமைச்சு இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஏன் எதற்காக சுரேன் ராகவன் அவர்கள் நேற்று கூறினார், அதில் மூவர் அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள் என்பது தெரியாது. இப்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்தி கூறப்படுகிறது. மகர சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சிறைச்சாலை வைத்திய பரிசோதனை பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலை அறையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கு அவர் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன என்றும் சிறைச்சாலை தரப்பில் இருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த ஒன்பது நாள் கால நீடிப்பு அல்லது தடுப்பு காவல் உத்தரவு என்பது அதிகரிப்பதற்கு தான் அதிகளவான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் பாதாள உலக குழுக்கள் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தியதுதான் இங்கு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த நெருக்கடி மிக்க ஒரு சூழலாகத்தான் இவை இருக்க போகிறது என்பதுதான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு விடயம், இப்போது தடுப்பில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கிய புள்ளியினுடைய நிலைப்பாடும் மிக மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த புள்ளியினுடைய வெளி செயற்பாடுகளும் மிக ஆபத்தான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன.